ஹலோ ஹால், இன்றைக்கி ஈவினிங்கே வந்து தாத்தா ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்காக டிஃபன் மட்டும் ரெடி பண்ணிட்டேன். காலையில் வச்ச தக்காளி சட்னி இருந்துச்சு, அதை அப்படியே லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அவருக்கு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அவருக்காக டீ ரொம்ப பிடிக்கும், அதனால் டீ மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். ஈவினிங் ஆறு மணி போல் வந்து சாம்பிராணி போட்டேன். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரெகுலராக பண்ணுறது தான். ஸோ சாம்பிராணி போட்டாச்சு. இதிலே வந்து எனக்கு இந்த தாமரை பிராண்டுன்னு ஒன்று வரும், சூப்பராக இருக்கும் வாசனை. ஒரு சிலதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் வாசனை நல்லா இருக்கேன்னு ட்ரை பண்ணேன்னா நம்ம வந்து சாம்பிராணி போடும்போதே அது எரிய ஆரம்பிச்சிடுது, இல்லை அப்படின்னா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. அதனால் நான் வந்து புதுசாக எதையுமே ட்ரை பண்ணுறது இல்லை. ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுறேனோ அதே தான் பண்ணுறது. வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். காலையில் தான் பெட்ஷீட் துவச்சி போட்டேன். ஈவினிங்கே அதை வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஓரளவுக்கு ஈவினிங்கில் வேலை முடிச்சிட்டேன்னா நைட்டு வந்து சீக்கிரமாக படுத்து தூங்கிடுவேன். இன்றைக்கி எட்டு மணிக்கு எல்லாமே தூங்க போயாச்சு. ஒரு சில டைம் வந்து பதினொன்று பன்னெண்டாயிடும். நானும் ஒன்பது மணிக்குள்ளே தூங்கணும்னு நினைப்பேன், பட் பண்ண முடியாது.